தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 25ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்கள் என்ன என்று சொல்லி சொன்னால், முதலாவது விடயம், யாழ்ப்பாணத்திலே ஒரு மகளிர் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அந்த பிரச்சாரங்கள் தான் பரபரப்பா போய்கொண்டிருக்கு. இதுல வந்து மிக முக்கியமாக வந்து அர்ச்சுனா எம்பியினுடைய அந்த பிரச்சார கூட்டம் எப்படி போய் கொண்டிருக்கின்றது, கஜேந்திரகுமார் எம்பியினுடைய பிரச்சார கூட்டம், இது தொடர்பாகவெல்லாம் பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் நடந்திருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் நேற்றைய தினம் முல்லைத்தீவில் ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இது எல்லாவற்றையும் பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பேச இருக்கிறோம். இதுல முதலாவது விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய தெல்லிப்பளையில இருக்கக்கூடிய ஒரு மகளிர் இல்லம். அந்த மகளிர் இல்லத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவர் வந்து 22 வயது இருக்கக்கூடிய பெண் ஒருவர் தவறான முடிவொன்று எடுத்து உயிரிழந்திருக்கிறார். இந்த பெண்ணோட இந்த பெண்ணினுடைய சகோதரியும், அதாவது அக்கா என்கின்ற அக்காவும் வந்து அதே இல்லத்துலதான் தங்கி இருந்திருக்கிறார். அப்ப திடீரென்று வந்து இந்த பெண் தவறான ஒரு முடிவை எடுத்து தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கின்றார். ஆக என்னத்துக்காக இவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி எந்த ஒரு விவரங்களும் இதுவரையிலும் நான் காணொலி பதிவு செய்கிற இந்த நேரம் வரைக்குமே வெளியிடப்பட இல்லை. அந்த பெண்ணினுடைய உடலம் யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில இது தொடர்பான மேலதிகமான தகவல்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு இல்லத்தில் தங்கியிருந்த ஒரு பெண்ணுக்கு வந்து இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, என்ன காரணம் என்று தெரியல. இது வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்கு. இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் முல்லைத்தீவில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது நான் இது என்ன விடயம் என்றதை வந்து உங்களுக்கு நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அதாவது இது நேற்றைய தினம் தான் நடந்திருக்கின்றது முல்லைத்தீவுல. முல்லைத்தீவுக்கு நேற்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்திருக்கின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால், முல்லைத்தீவிலே அந்த கேப்பாபிலவிலே அந்த மீன்பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்களை சந்தித்து அவர்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவதற்காக என்பிபி கட்சியினை சேர்ந்திருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் அவருடன் வந்து பலரும் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். எங்கே என்றால் கேப்பாபிலவுக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலையில அந்த இடத்துல வந்து செபஸ்டியான் சுகிந்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடற்தொழில் சங்கத்தினுடைய தலைவர் அவரை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டு வாசலிலே போய் நின்று அவரை அழைத்திருக்கின்றார்கள். அந்த நேரம் சுகிந்தனும் வந்து அந்த நேரத்துல வெளியில வந்திருக்கிறார். வந்து இப்படி உங்க இடத்துல இருக்க பிரச்சனைகள் என்ன என்று சொல்லி கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்து அவரை வந்து கேட்டிருக்கிறார். அப்ப வந்து உண்மையில தனக்குள்ள இருந்த விரக்திகளை வந்து அவர் சொல்லி இருக்கிறார். அதாவது இப்ப கடந்த காலங்களையும் கடற்தொழில் அமைச்சராயிருந்த டக்ளஸ் தேவானந்தா, அதுக்கு முதல் இருந்த ராஜித சேனாரட்ன, இவர்கள் எல்லாருமே வந்து இப்படித்தான் எங்களை வந்து பார்த்து பார்த்து கொண்டு போயிடும். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு தீர்வையுமே தெரியல. நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில தான் இங்க இருந்து நாங்கள் எங்களோட தொழில்களை மேற்கொண்டிருக்கிறோம், எங்களோட தொழில்களுக்கான உதவிகளும் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையில இது ஒரு நிதர்சனமான விடயம் தானே. அதாவது யாராவது எங்க பிரச்சனைகள் தொடர்பாக அறிய வந்து கேட்டால் நாங்கள் அந்த பிரச்சனைகள் தொடர்பாக தானே கதைப்போம். அதே மாதிரியாகத்தான் சுகிந்தன் அவர்களும் வந்து தங்களோட இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை பற்றி சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அந்த இடத்துக்கு போகக்குள்ள அந்த பாதைகளால வந்து செல்ல முடியாமல் இருந்த நேரத்தில் அவருடைய வாகனத்தை இடையிலேயே விட்டுட்டு அவர்கள் வந்து நடந்துதான் சென்றிருக்கின்றார்கள் கடற்தொழில் சங்க தலைவரினுடைய வீடு வரைக்குமே. அப்ப கடற்தொழில் சங்க தலைவர் சொல்லி இருக்கின்றார், நாங்கள் நந்திக்கடல் வரைக்கும் போய் பார்ப்போம். ஏன்னா அந்த நந்திக்கடல்ல மீன்பிடி செய்து வாழ்கின்ற மக்கள் அந்த நந்திக்கடல் அடியில நாங்க போய் பார்ப்போம் என்று சொல்லி இவர் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். இந்த நேரத்திலையும் பார்த்தால் அந்த அந்த வீதிகளால வந்து செல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த நிலையில வந்து சுகிந்தன் சொல்லி இருக்கிறார், இந்த வீதிகளாலையும் வந்து எங்களால செல்ல முடியாமல் இருக்குது, நாங்கள் வந்து 15 வருஷமா எங்களுக்கு ரோட் போட்டு தாங்கன்னு சொல்லி வந்த அரசாங்கங்கள்ட்ட எல்லாம் மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் வந்த எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கான எந்த ஒரு தீர்வையுமே தெரியல. இப்ப வந்திருக்கிற அரசாங்கம் நீங்க மட்டும் எங்களுக்கு தீர்வை தந்துடுவீங்களோ அப்படி என்று சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். இந்த நேரத்துல லிங்கம் சந்திரசேகரனுடைய வந்திருக்கக்கூடியவர்கள் சுகிந்தனை வந்து சரமாரியாக தாக்கி இருக்கின்றார்கள். இதனால் அவர் வந்து கடுமையான அச்சத்துல இருந்து இது தொடர்பாக தகவல்களை வெளிப்படுத்த பயந்திருக்கிறார். இந்த நேரத்துலதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து உடனடியாக அவரை அணுகி இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வெளியில கொண்டு வந்து இது தொடர்பாக பேசினாதான் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும், நீங்கள் பயந்து பயந்து இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் என்றைக்குமே தீர்க்கப்பட மாட்டாது அப்படி என்று சொல்லி இவர் சொல்லியிருந்தார். இது மாத்திரமில்லாமல் இவர் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றையும் நிகழ்த்தி இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இவர் சில பல கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார்.
குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் 15 வருஷமாக கேட்கிறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்யறே இல்லை. இதால வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்யறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாமா? அந்த நிலையில தான் வச்சிருப்பீர்கள். போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வருவோம் என்று ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல இந்த ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார். அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியில இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட
இந்த பிரச்சனைகள் எல்லாம் இவ்வாறாக இருக்கைக்குள்ள வந்து இப்ப அந்த பாதிக்கப்பட்ட நபர் சார்பாக வந்து பல்வேறுபட்டவர்களும் குரல் கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், நாங்கள் மக்களுடைய காவலர்கள், வடக்கிலே மக்கள் எங்களுக்கு ஆணையை தந்திருக்கின்றார்கள், நாங்கள் வந்து வடக்கு மக்களுக்காக காவலாக இருப்போம் என்று சொல்லக்கூடிய NPP அரசாங்கம் இவ்வாறாக பொதுமக்களை தாக்குவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்கின்ற மாதிரியாக கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. இது வந்து உண்மையில உள்ளூராட்சி சபை தேர்தலை முதன்மைப்படுத்தி தான் இப்படியான விஷயங்கள் நடக்குதான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா இது தொடர்பான விடயங்கள் வந்து பகிரங்கமாகவே அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. அது மாத்திரமில்லாமல் இப்ப வந்து அந்த பாதிக்கப்பட்டிருந்த நபர் கூட வந்து இது தொடர்பாக வந்து பல விடயங்களை வெளிப்படுத்தி கொண்டு வரார். இது ஒரு புறம் இருக்க, இன்றைய தினம் வடமராட்சியில் இருக்கக்கூடிய பருத்தித்துறையில வந்து எங்களுடைய சுயேட்சை குழு ஊசியினுடைய சுயேட்சை குழு வேட்பாளராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா பருத்தித்துறையிலே அந்த பிரச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்திலே பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது அனுர அரசாங்கம், அனுர அவர்களுக்கு வந்து என்னை கண்டாலே ஒரு பயம். ஏனென்று சொல்லி சொன்னால் நான் ஏதாவது 4 கேள்வி கேட்டாலும் நாசுக்கா கேட்டுருவேனோன்ற ஒரு பயம். அதனால அதாவது எங்கண்ட வீர சிங்களவனோ வீர முஸ்லிம்களோ கிடையாது, வீர தமிழர்கள் தான் இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள். அப்படியாக ஒரு வீரம் செறிந்த மண்ணிலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மண்ணுக்கு வருவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. ஏனென்றால் தேசிய தலைவரினுடைய மண் இது என்கின்ற மாதிரியாகவும் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வாறாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு சம்பவம், அதாவது நேற்றைய தினம் கொடிகாமம் சந்தையிலே ஒரு பரபரப்பான விஷயம் ஒன்று நடந்திருந்தது. அதாவது நேற்றைக்கு முன்தினம் இரவு யாரோ கொடிகாமத்துல இருந்த கொடிகாமம் சந்தையில இருந்து ஒரு பெரிய ஒரு மரத்தை வந்து வெட்டி இருக்கிறோம். அப்ப இந்த மரத்தை வெட்டினவர்கள் யார்? ஏனென்றா இப்போ ஒரு அதிகமான ஒரு வெப்பமான காலநிலை, அப்ப அந்த சந்தைக்கு வரக்கூடியவர்கள் வர்த்தகர்கள் என்று அனைவருமே அந்த ஒரு நிழலுக்காக இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரம், பல பழமை வாய்ந்த ஒரு மரம், இந்த மரத்தை வெட்டியவர்கள் யார் என்று சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. இது தொடர்பாகவும் அங்கிருந்தவர்கள் எல்லாரும் அர்ச்சுனா எம்பியை வர சொல்லுங்க, அர்ச்சுனா எம்பி வந்தாதான் இதுக்கான தீர்வை வந்து தர முடியும் என்ற அளவுக்கு அந்த மக்கள் வந்து அர்ச்சுனா எம்பி மேல வைத்திருக்கிற நம்பிக்கை என்பதும் அவ்வளவு தூரம் பெருசா பார்க்கப்படுகின்றது. அவர்கள் அவ்வளவு தூரம் நம்புகின்றார்கள். ஆக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் எல்லாம் பரபரப்பா போய் கொண்டிருக்கிற நேரம் ஒவ்வொரு விஷயங்களும் இவ்வாறாக நடந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகத்தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேணும் என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் இதை தொடர்ந்து நடக்க போகுது அப்படி என்று சொல்லி. இது மாத்திரம் இல்லாமல் எங்க நாட்டுல நடக்கக்கூடிய சம்பவங்களை நினைச்சு பார்த்த இந்த படத்துல எல்லாம் சொல்ற மாதிரி என்ன வசி தலை சுத்துதான்ற மாதிரிதான் தலை சுத்தி கொண்டே இருக்குது. நாட்டுல பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது, அரசியல் பிரச்சனை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது, ஊழல் மோசடி கொலை கொள்ளை அப்படி என்று சொல்லி எல்லாமே அப்படியே போய்கொண்டிருக்கிற நேரத்துல இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான அந்த நிரந்தர தீர்வு என்பது கிடைக்க வேணும் அப்படி என்பதற்காக பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது கிடைத்தால் நிச்சயமாக சந்தோஷம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய நாட்டுல என்னென்னலாம் இனி நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லி. இன்றைய தினம் இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைச்சேன். அதுலயும் குறிப்பா இன்னும் ஒரு விஷயம், நேற்றைய தினம் இந்த முல்லைத்தீவில் நடந்த சம்பவத்தை பற்றி சொல்லியிருந்தேன் தானே. இது தொடர்பாக இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர் அவரிடம் வந்து ஊடகவியலாளர்கள் கேள்விகளை கேட்கின்றார்கள். அதாவது உங்களுடைய ஆதரவாளர்கள் தான் இப்படி நேற்று வந்து தாக்கியதாக சொல்கின்றார்கள் என்று சொல்ல அவர் உடனடியாகவே அதை தடுத்து நிறுத்தி இதை பற்றி பிறகு பார்ப்போம், பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர்மார் எல்லாரும் வந்திருக்கிறோம், நீங்க அந்த கேள்வியை கேளுங்கன்னு அப்படியே கதையே திருப்பி விட்டுட்டார். அப்ப இது தொடர்பாக இவர்களுடைய மழுப்பலிலேயே தெரிகின்றது உண்மையாக அந்த சம்பவம் தான் நடந்திருக்கின்றது அப்படி என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கான தீர்வுகள் எல்லாம் கிடைக்கின்றதா இல்லையா அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளே.